அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வீடுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அதில் பல்வேறு விதமான உயிரினங்கள் வரும் போகும். ஆனால் சில உயிரினங்கள் வந்தாலே நமக்கு மிகப்பெரிய அச்சத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தும். அதில் தேள், பாம்பு இந்த இரண்டு உயிரினங்களுமே அதீதமான விஷத்தன்மை கொண்டது. சாஸ்திரத்தில் நமக்கு வரப்போகின்ற ஆபத்தையும் நமக்கு வரப்போகின்ற அதிர்ஷ்டத்தையும் முன்னாடியே உணர்த்தக்கூடிய சில அறிகுறிகள் நமக்கு சொல்லும். அந்த வகையில் இந்த தேள் மற்றும் பாம்பு நம்ம வீட்டுக்கு வருவதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்கள் என்ன, நமக்கு வரப்போகின்ற ஆபத்துக்கள் என்ன? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த உயிரினங்கள் வீட்டுக்கு வருவதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
தேள் நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா அதுக்கான முதல் காரணம் என்னென்னா, வீடு தூய்மையாகவும் சுத்தமாகவும் இல்லை அப்படின்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் உபயோகப்படுத்தாத பொருட்களுடைய எண்ணிக்கை ஒரே இடத்துல பல நாட்களாக இருப்பதாலும் அந்த இடத்துல ஈரப்பசமான ஒரு சூழ்நிலையும் ஒரு அமைப்பு இருப்பதால் தான் தேள் அங்கு வருது. மேலும் இது கோடை காலம் என்பதால் பூமியின் புழுக்கம் தாங்காமல் அனைத்து உயிரினங்களும் வெளியே வரும். இதில் விஷ ஜந்துகள் அதிகமாக வரும். அப்படி வரும்போது உங்கள் வீட்டில் எங்கே ஈரம் இருக்கிறதோ, எங்கே கொஞ்சம் குளிர்ச்சியான ஒரு இடம் இருக்கிறதோ அந்த இடத்தில் தேளும் பூரான்கள் விஷ ஜந்துக்கள் வருவதற்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். அவ்வாறு வருவதை தடுப்பதற்கு வீட்டை தூய்மையாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்க வேண்டும். தூபம் போட்டால் வீட்டிற்கு நல்ல நறுமணம் ஏற்படும், விஷ ஜந்துக்கள் எதுவும் வராது. தேள் உங்கள் வீட்டுக்கு வருவதற்கு இன்னொரு காரணம் என்னென்னா, மாதவிடாய் காலங்களில் பெண்கள் தூய்மையாகவும் சுத்தமாகவும் இல்லாமல் இருந்தால் வீட்டிற்கு தேள் வரும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி தேள் வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா அதனால் என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்னா, தேள் வந்து ஒரு விஷ ஜந்து, அது கடிச்சிச்சுன்னா விஷத்தன்மை வாய்ந்தது. சின்ன வயசில் நான் தெருவில் விளையாடும் போதும் சரி, இல்லை கொல்லப்புறத்தில் விளையாடும் போதும் சரி, தேலில் நிறைய கடி வாங்கியிருக்கேன். எல்லாருடைய சிறு வயது பருவங்களிலும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேள்கிட்ட கடி வாங்கின ஒரு அனுபவம் இருக்கும். அந்த வகையில் தேள்கிட்ட கடி வாங்கணும் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக விறுவிறுவிறுன்னு இருக்கும். இந்திய மருத்துவத்தில் என்ன ட்ரீட்மெண்ட்டோ அந்த ட்ரீட்மெண்ட் நம்ம எடுத்துக்கலாம். பன்னிரெண்டு மணி நேரம் ஆன உடனே அதனுடைய வலியின் வீரியம் குறைய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் விறுவிறுன்னு இருக்கும். தண்ணி அதிகமாக குடிக்க சொல்லுவாங்க. விஷத்தன்மை ரத்தத்தில் வந்து நீர்த்து போவதற்காக தண்ணி நிறைய குடிச்சுன்னா சரியாகும். தேள் கடிச்சிச்சுன்னா விஷத்தன்மை, அதனால் நம்ம உடல் பாதிப்பு ஏற்படும், மனக்குழப்பங்கள் ஏற்படும், வீட்டில் பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படும், கஷ்டங்கள் வரும். Indian astrology prediction வீட்டில் எதிர்மறையான விஷயங்களும் தீய சக்திகளும் இருந்தால் தேள் வரும் அப்படின்றாங்க. எதிர்மறையான விஷயங்கள் என்ன அப்படின்னா, வீட்டுக்கு ஆகாத செயல்கள், வீட்டுக்கு ஒவ்வாத விஷயங்கள் வந்து அந்த இடத்தில் நிறைந்திருந்தால் தேள்கள் கண்டிப்பாக வரும். இதெல்லாம் வீட்டில் செய்யக்கூடாது அப்படின்னா அதுதான் குறிப்பாக செஞ்சுருப்பாங்க. இதெல்லாம் வீட்டில் பேசக்கூடாது அப்படின்னா அதுதான் குறிப்பாக செய்வாங்க. அது தெரிந்தும் கோபத்திலும் செய்யக்கூடிய விஷயங்கள் தான். இதனால் நமக்கு ஆகாத, நமக்கு தீங்கு தரக்கூடிய விஷயங்கள் ஏற்படும். அதனால் தேள் வீட்டுக்குள் வரும். கெட்ட வார்த்தை பேசுறது, ஒரு அபசகுணமாக பேசுறது, வீட்டுக்கு பயன்படுத்தாத நீண்ட நாள் பயன்படுத்தாத பொருட்கள் ஒரே இடத்துல அடப்பாசாரமாக இருக்கிறது, அந்த இடத்துல நீர் கசிஞ்சு அந்த இடத்துல கசகசுன்னு சாக்கடை மாதிரி உருவாகிறது, இது போல் விஷயங்கள்லாம் வந்து தேள் வருவதற்கு வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. தேள் வந்தால் வீட்டில் பொருளாதார பிரச்சனை ஏற்படும், கஷ்டங்கள் ஏற்படும், நோய்கள் ஏற்படும், உடல் பாதிப்பு ஏற்படும். தேள் கடிச்சிச்சுன்னா அதிகமான வலிகளும் வேதனைகளும் உண்டாகும். மேலும் தேள் கனவில் கண்டால் என்னென்ன விஷயங்கள் ஏற்படும் அப்படின்னா, தேள் முதல் யாருடைய கனவில் வரும் அப்படின்னா எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும், எந்த ஒரு விஷயமும் மிஸ் ஆகக்கூடாது, பர்ஃபெக்ஷனாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய கனவில் தான் தேள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கருப்பு நிறத்தில் தேள் நீங்கள் கனவில் கண்டீங்க அப்படின்னா நீங்கள் செய்கின்ற ஒரு விஷயத்தில் அதிக கவனம் தேவை, ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அந்த கவனம் அதிகமாக இருந்தால் அந்த விஷயத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படாது. கவனக்குறைவால் ஒரு மிகப்பெரிய நஷ்டத்தை நீங்கள் சந்திக்க நேரிடும் அப்படின்னு ஒரு அறிகுறியாக கருப்பு நிறத்தேள் உங்கள் கனவில் வருதுன்னு அர்த்தம். மஞ்சள் நிற தேள் உங்கள் கனவில் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தெரியாமல் ஒரு எதிரிகள் அதிகமாக இருக்கிறார்கள், ஒரு மிகப்பெரிய எதிரிகள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று பொருள். மஞ்சள் நிற தேள் வந்தால் நீங்கள் இன்னும் முன்ஜாக்கிரதையுடன் உங்கள் எதிரிகளை கண்டுபிடித்து உங்கள் வாழ்க்கையை நடத்த வேண்டும். நீரில் தேள் மிதப்பது போல் கனவு கண்டால் நீங்கள் ரொம்பவும் கடினமான ஒரு நேரங்களிலும் ஒரு சூழ்நிலைகளிலும் இருக்கிறீங்க என்று பொருள். அல்லது மோசமான ஒரு கஷ்டமான சூழ்நிலைகளிலிருந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்க என்பதன் பொருள் தான் ஒரு தேள் நீரில் மிதப்பது போல் நீங்கள் கனவு காண்றீங்க. ஒரு தேளை கனவில் கொல்வது போல் கனவு கண்டால் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் வெற்றியும் ஏற்படுவதற்கான ஒரு அறிகுறியாக இது கருதப்படுது. இறந்து போன ஒரு தேளை கனவில் கண்டால் ஒரு மிகப்பெரிய தொல்லை, ஒரு டார்ச்சர் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அது விடுபட போகுது, அது உங்களை விட்டு விலக போகுது என்பதற்கான ஒரு அறிகுறியாக கருதப்படுது. இது தேள் கனவில் கண்டால் ஏற்படக்கூடிய பலன்கள். உங்கள் வீட்டில் அசுத்தமாக இருக்கிறீங்க, அதனால் தேள் வந்துருச்சு, தேள்கிட்ட கடியும் வாங்கிட்டீங்க அப்படின்னா இதுக்கு சில மந்திரங்கள் மூலமாகவும் தேள் கடி விஷயத்திலிருந்து குறையலாம் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. ரொம்ப காலமாக மக்களிடையே இது நல்ல ஆழ்ந்த நம்பிக்கையில் இருக்குது. தேளுக்கடிக்கு என்னதான் மருந்து கண்டுபிடிச்சாலும் மக்களிடையே இந்த மந்திரம் பற்றிய ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. அந்த தேள் கடி மந்திரம் என்ன அப்படின்னா ரெண்டு விதமான மந்திரங்கள் சொல்கிறாங்க. மாலை மந்திரம், மூல மந்திரம் அப்படின்னு. தேள் கடிக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்துடைய வைப்ரேஷன் உங்களுக்குள்ளே அதீதமாக இருக்கணும். அப்போ தான் அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் போது அந்த வைப்ரேஷன் தேள்கடி விஷத்தை இறக்கும் அப்படின்றாங்க.
இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு கொத்து வேப்பிலை எடுத்துக்கிட்டு இந்த மந்திரத்துடைய வைப்ரேஷன் உடம்புல நல்லா ஏற்றுனதுக்கு அப்புறம் நீங்கள் இதை பயன்படுத்த வேணும். எப்படி ஏற்றணும் அப்படின்னா, இந்த மந்திரத்தை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வ மந்திரம் அல்லது அதனுடைய பேரை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். அப்புறம் விநாயகருடைய மந்திரம் அல்லது விநாயகருடைய நாமத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்த பிறகு சூரிய கிரகணம் அல்லது சந்திர கிரகணம் நேரங்களில் நீர்நிலைகளில், குளம், ஆறு, ஏரி இதுபோல் நீர்நிலைகளில் கழுத்து வரைக்கும் தண்ணியில் நின்றுக்கிட்டு உக்காந்துக்கிட்டோ நீங்கள் ஃபஸ்ட்டு மூல மந்திரத்தை உச்சரிக்கணும். மூல மந்திரத்தை நீங்கள் எந்த அளவுக்கு உச்சரிக்கிறீங்களோ அந்த எத்தனை முறை என்று கிடையாது, எத்தனை முறை நீங்கள் உச்சரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வைப்ரேஷன் உங்களுக்குள்ள ஒரு சக்தியை உண்டு பண்ணும். மூல மந்திரம் வந்து நாலே வார்த்தைக்கு தான். சரசர நசி மசி. இந்த நாலு வார்த்தைகளை ரொம்ப அதீதமாக நீங்கள் உச்சரித்தீங்க அப்படின்னா அதனால் ஒரு நல்ல வைப்ரேஷன் உங்களுக்குள்ளே உருவாகும். மேலும் மாலை மந்திரம் ஒன்று சொன்னோம் இல்லையா, அந்த மந்திரத்தை நீங்கள் மூணு தடவை வேப்பிலை கொத்து வச்சு தேள் கடிச்ச இடத்துல நீங்கள் சொல்லி மூணு தடவை இறக்குனீங்க அப்படின்னா தேள் கடி விஷம் குறையும் அப்படின்னு மக்களுடைய அதீத நம்பிக்கை. என்னை பொறுத்த வரைக்கும் டாக்டர்கிட்ட போகிறது தான் நல்லது. ஆனால் மக்கள் பயன்படுத்திட்டு வர விஷயத்த உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறேன். அந்த மாலை மந்திரம் என்ன அப்படின்னா, சங்கரி இறங்கிறங்கு, ஷடாசரி இறங்கிறங்கு, முக்கோணம் இறங்கிறங்கு, மூவாக்கினி இறங்கிறங்கு, இனியடித்தேன் குலையினிலே இறங்கிறங்கு சுவாகா. இந்த மந்திரத்தை வேப்பலை கொத்தை வச்சு மூணு தடவை தேள் கொட்டின இடத்துல சொன்னாங்க அப்படின்னா தேளுடைய விஷம் இறங்கும் என்பது மக்களுடைய நம்பிக்கையாகவும் இந்த மந்திரங்களை மக்கள் பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தேளவே நாங்கள் உணவாக சாப்பிடுவோம் அப்படின்னு ஒரு பக்கம் மக்கள் செஞ்சுட்டு வராங்க. எந்த நாட்டிலப்பா அப்படின்னா பெரும்பாலும் இந்த பூச்செல்லாம் சாப்பிட்ற நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சைனா அப்படின்னு டக்குன்னு எல்லாரும் சொல்லிடுவீங்க. சைனா மட்டும் இல்லைங்க, பேங்காக், தாய்லாந்து இந்த மூணு நாடுகளுமே தேளை வந்து உணவாக சாப்பிட்றாங்க. ஏன்டா அதை உணவாக சாப்பிட்றீங்கன்னு கேட்டால், குளிர்காலங்களில் அந்த ரத்தத்துக்கு தேவையான சூடு வந்து இந்த தேள் தான் கொடுக்குமா. அதனால தான் இந்த குளிரிலிருந்து தப்பிப்பதற்காகவும் இந்த குளிரை எதிர்கொள்வதற்காகவும் தேளையே அவங்க எண்ணெயில் போட்டு பொரித்து நல்லா ஸ்நாக்ஸாக சாப்பிட்றாங்க. மேலும் இந்த தேளில் வைட்டமின்ஸ், ப்ரோட்டீன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் இதை விட ஹை விட்டமின்ஸ், ப்ரோட்டீன்ஸ் ஃபுட்டு இருக்குது. இருந்தாலும் இந்த மக்கள் வந்து தேளை ரொம்ப விரும்பியும் சாப்பிட்றாங்க. பாம்பு எல்லா வகை பாம்புகளுமே விஷத்தன்மையானவை அல்ல. சில பாம்புகள் மட்டும்தான் அதீத விஷம் கொண்டவை. சில பாம்புகள் மட்டும்தான் நம்மளுடைய சாஸ்திரத்தில் வந்து தெய்வமாக வணங்குறோம். அதுவும் நல்ல பாம்புன்னு சொல்லக்கூடிய இந்த வகை பாம்புகளை வந்து நம்ம தெய்வமாகவே வணங்குறோம். நவகிரகங்களில் வந்து ராகு கேதுல வந்து பாம்பு வந்து ஒரு அம்சமாகவும் கருதப்படுது. நாகம்மா அப்படின்னு சொல்ல வரோம். இந்த பாம்பை நம்ம பார்ப்பதன் மூலம் அன்றைய நாள் என்ன மாதிரி பலன்கள் ஏற்படும். நம்ம வெளியே செல்லும்போது சில சகுனங்கள் பார்த்துட்டு போவோம். அந்த சகுனங்களை வைத்து அந்த விஷயம் எப்படி முடியும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களும் நம்முடைய சாஸ்திரங்களையும் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பாம்பு கூட ஒரு சகுனமாக கருதப்படுது. நீங்கள் வெளியே செல்லும்போது நல்ல பாம்பு வலமிருந்து இடப்புறம் சென்றால் நல்லது நடக்கும், வீட்டில் செல்வம் செழிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இடப்புறத்திலிருந்து வலப்புறமாக சென்றால் தீமை நடக்கும், கெடுதல் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள் செல்லும்போது உங்களுக்கு நேராக பாம்பு வந்தால் வெற்றி கிடைக்கும். அதுவே நல்ல பாம்பு வந்தால் மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியே செல்லும்போது பாம்புகள் ஒன்றோடு ஒன்று பின்னிபடி இருந்தால், அதாவது ஆண் பாம்பு பெண் பாம்பு ரெண்டு இருக்கும் இல்லையா, அது இல்லாமல் இரண்டு பாம்புகள் ஒரே இனத்தை சேர்ந்த இரண்டு பாம்புகள் ஒன்றோடு ஒன்று பின்னி இருந்தால் அது சண்டை போடுவதற்கு சமம். அது வந்து கெட்ட சகுனமாகவும் நம்ம போகிற காரியம் வந்து தோல்வியில் முடிவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவும் நண்பர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சாஸ்திரங்கள் சொல்லுது. ஆண் மற்றும் பெண் பாம்புன்னு சொல்லக்கூடிய கூடிய இந்த வகையில் பாம்புகள் பின்னி கொண்டிருந்தால் குடும்பத்தில் நல்ல சந்தோஷம், வெற்றி, மகிழ்ச்சி, போகிற காரியத்தில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அளவில் பெரிய பாம்பு சிறிய பாம்பை விழுங்குவது போல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது நல்லதல்ல, மிகப்பெரிய நஷ்டமும் தொழிலில் மிகப்பெரிய பாதிப்பும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பச்சை மரத்தில் பாம்பு ஏறுவது போல் பார்த்தால் பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல காரியங்கள் அனைத்தும் கைகூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாம்பு மரத்திலிருந்து இறங்குவது போல பார்த்தால் இது ஒரு நெகட்டிவான ஒரு சைனாகவும் கெட்ட சகுனமாக கருதப்படுது. காரிய தடைகள் ஏற்படும், அந்த விஷயம் முடிவதற்கு சற்று கடினமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டு பாம்புகள் ஒரே திசையில் செல்வதை போல் பார்த்தால் காரிய தடைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாம்பு வந்து வீட்டுக்குள் வருவது வந்து சாதாரண ஒரு விஷயம் அல்ல. நாம் காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் செஞ்சு வந்த ஒரு தொழிலையோ ஒரு வழிபாடையோ நம்ம விடும்போது அதனுடைய அறிகுறியாக பாம்பு நம்ம வீட்டுக்குள் வரும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது.
நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.